நம்ம இந்த படத்துல எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் இருப்பேன், அவன் இந்த சின்ன வீடு ஒண்ணு செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த சின்ன வீட்டு மேல உள்ள ஆசையில, அது மேல உள்ள ஒரு மோகத்துல அது என்ன சொன்னாலும் செய்வாங்கன்னு வைங்கள. கொஞ்ச நாள்ல அது பயமா மாறிடும். அப்படி மாறுறப்ப என்ன ஆகும், தாலி கட்டின பொண்டாட்டிய கூட்டி கொண்டாந்து சின்ன வீடு இருக்குல்ல, அதுக்கு வேலைக்காரியா அந்த சொந்த பொண்டாட்டியே செட் பண்ணி விடுவாங்க. இப்ப கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணியோட கதையும் அதுதான். பாஜக மேல உள்ள அந்த ஒரு ஆசையா பாசமா பயமான்றது தெரியல. ஆனா ஏதோ ஒண்ணு ஐயாவுக்குள்ள பயங்கரமா பத்திக்கிட்டு நிக்குது, அப்படியே புடிச்சு இறுக்கி வச்சிருக்கு ஐயாவை. இப்ப அந்த பாஜகவுக்கு தேர்தல் வேலை செய்யற ஒரு வேலைக்காரியா அதிமுகவை கொண்டு போய் ஐயா அவங்களுக்குள்ள சேர்த்து விட்டுருக்காரு அப்படின்னு சொல்றாங்க சார். இது நம்மளுக்குள்ள பேசிக்கிறது இல்ல, அவங்களுக்குள்ள அவங்களே பேசிக்கிறது. இப்ப எப்படா இவங்க மூஞ்சில எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வேலை பார்க்க போறோம். இப்ப இந்த கூட்டணி வச்சிருக்காங்க இல்ல, இந்த கூட்டணியினால உண்மையிலேயே ரெண்டு கட்சி சந்தோஷமா இருக்குதா? ஆனா இந்த ரெண்டு சந்தோஷமா இருக்கான்னு தெரியல. என்னைக்கு ஐயா பழனிசாமி இனிமே நாங்க பாசக கூட தான் பயணிக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சாரோ அன்னைக்கு பாசக காரங்களை விட அதிமுக காரங்களை விட உண்மையிலே அதிகமா சந்தோஷத்துல சட்டையை கழட்டி சுத்துனது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான். இது போதும் எனக்கு, இது போதும் என்று சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. முதல்ல ஒரு பெரிய டவுட், இந்த டிஸ்கஷன் எல்லாத்தையுமே ஓடிக்கிட்டு இருக்கு. ஐயா பழனிசாமி அதிமுகவை காப்பாத்துறதுக்காக பாசக கூட போய் கூட்டணி வச்சுக்கிட்டாரா, இல்ல அவரை காப்பாத்திக்கிறதுக்காக அதிமுகவை பாசகவுக்கு கூட்டி கூட்டணி வச்சாப்புலையா? உண்மை இல்லப்பா. இதுக்கு நானும் எவ்வளவோ யோசிச்சு பாக்குறேன், நமக்கு இதுக்கு விடைய தெரிய மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. ஆனா என்னோட நினப்பு, ஐயா கட்சியை காப்பாத்துறதுக்காகத்தான் கொண்டு போயிட்டு அவங்க கையில கட்சிய என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ எல்லாரும் வெளில சொல்லுவாங்க, அதிமுகவுக்கு ஐயா எடப்பாடி தான் தலைவர், பாசகவுக்கு தமிழ்நாட்டுல ஐயா நயினார் தான் தலைவர். ஆனா இந்த என்டிஏ கூட்டணி சார்பா போட்டி போடுறதுக்கு ஐயா எடப்பாடிய போர் தளபதியா வச்சிருக்கேன்னு சொன்னாங்க இல்ல, அது போர் தளபதி இல்ல, அது சின்ன நூல் தளபதி. அதாவது சின்ன அந்த நூற்கட்டை கொண்டாந்து வைப்பாங்க பத்தியில, அந்த மாதிரி அது வந்து ஒரு அட்மாஸ்பியருக்காக உங்களுக்கு வெளியில காமிக்கணும்ல, ஒரு மூஞ்சி தேவைப்படும்ல, அந்த மூஞ்சி மட்டும்தான் ஐயா பழனிசாமி வருது. மற்றபடி அந்த அதாவது யார தலைவர்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்களோ அந்த தலைவர் அவர் முடிவெல்லாம் எடுக்க முடியாது.
ஒருவேளை முடிவு எடுத்தாங்கன்னு வைங்கல, தனி தனிப்பட்ட முறையில அப்படியெல்லாம் முடிவு எடுத்திருந்தா கொண்டு போய் அங்கே சேர்ந்துருப்பாங்களா? அது எடுக்க முடியாததுனாலதானே அங்க போயிட்டு உட்கார்ந்து இருந்தாரு ஐயா. உட்கார்ந்து இருந்த அந்த காட்சியை பார்க்கணுமே. இந்த கொசு பேட்டு இருக்குல்ல, கொசு பேட்டு, அது அப்படியே நல்லா விசுறப்ப நிறைய கொசு உள்ள மாட்டி செத்து போயிடும். ஏற்கனவே அந்த கொசு பேட்டுல நிறைய செத்து கிடக்கு. இப்ப ஐயா அந்த கூட்டணி மேடையில உட்கார்ந்து இருந்து நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு அந்த கூட்டணி கையை தூக்கிட்டு நின்னாங்க இல்ல, அதுல ஐயா உட்கார்ந்து அந்த போச பாக்குறப்ப அந்த கொசு பேட்டுல உள்ளுக்குள்ள ஒரு கொசு மாட்டிக்கிட்டு அந்த கொசு சாக்கடிச்சு பாதி உசுறு போய் பாதி உசுறு போகாம நினைவு தெரிஞ்சு வலியோட உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருக்கும்ல, துடிச்சுக்கிட்டு இருக்கும்ல, அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் ஐயா பழனிசாமி அந்த சேர்ல உட்கார்ந்து இருந்தார். நிஜமாயா அங்க அப்படித்தான் உட்கார்ந்த ஒரு தலைவர், அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சிக்கு தமிழ்நாட்டுல தலைமை தாங்க போற ஒரு பெரிய தலைவர். நான் இதை வழிமொழிகிறேன், ஐயா அமித்ஷாவும் நானும் நிறைய பேசியிருக்கோம். நாங்க உண்மையிலேயே இந்த கூட்டணி வச்சது எங்களுக்காக அல்ல, உங்களுக்காகத்தான். இந்த கூட்டணி வெற்றி பெறும். ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை அவங்களுக்குள்ள முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த கூட்டணிய நாங்க எப்படி, நிறைய பேர் சொல்லுவாங்க, அமித்ஷாவை எங்க ஐயா காக்க வச்சாரு, அமித்ஷாவை எங்க ஐயா கெஞ்ச வச்சாரு, அமித்ஷா எங்க ஐயா காலை இறுக்கி புடிச்சுக்கிட்டு கதறினாரு, உன் கூட கூட்டணி வைக்கிறவே நான் செத்து போயிருவேன் அப்படின்னு சொன்னாரு. நிறைய சொல்லுவாங்க. அப்படி என்னத்த இப்ப என்ன சாதிச்சு புட்டியன்னு சொல்லி அவங்களுக்குள்ள போயிட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. இது ஒரு பெரிய சாதனைன்னு எல்லாரும் பேசுறாங்கப்பா. அண்ணன் ராஜேந்திர பாலாஜி கூட இது ஒரு வரலாற்று நிகழ்வுன்னாரு. ஒரு வரலாற்று நிகழ்வு ஒண்ணு நடந்திருக்கு, அதை நான் அப்புறமா சொல்றேன். முதல்ல என்ன வரலாற்று, என்ன அக்ரிமெண்ட் பேஸ்ல நீங்க இப்ப இந்த கூட்டணி வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை நாங்க எடுத்துட்டு வர மாட்டோம். ஐயா அமித்ஷா உங்ககிட்ட வாக்குமூலம் கொடுத்தாரா என்ன? இல்ல நீட் தேர்வுக்கு தமிழ்நாடு கேஸ் போட்டா அதுக்கு நாங்க ஆதரவு கொடுப்போம் அப்படி ஏதாச்சும் எழுதி கொடுத்துருக்காரா என்ன? இல்ல நிலுவையில நிக்கிற தொகை எதுவுமே நிக்காம ஆட்சிக்கு வந்த உடனே அத்தனையும் நாங்க வந்து இது பண்ணிடுவோம் சொல்லி இருக்காப்புல. என்ன இல்ல உன் மேல என் கூட கூட்டணியில இருக்க வரைக்கும் உன் மேல உள்ள கேஸை எதையுமே நான் எடுக்க விட மாட்டேன், எடுத்தாலும் நடத்த விட மாட்டேன் அப்படி ஏதாவது போட்டிருக்காங்களா என்ன? இதுல ஏதாச்சும் ஒன்னாதாப்பா இருக்கணும். இல்லைன்னா ஐயா இந்த கூட்டணிக்கு உள்ள போவாரா? நினைச்சு பாருங்கள. இப்போ இன்னொரு வேற சொல்றாங்க, எங்க ஐயா வந்து அவங்களுக்குள்ள எதுவும் பேசல அப்படின்னாலும் அவங்க வாயாலே எல்லாத்தையும் சொல்ல வச்சாங்கல்ல, அங்கதான் நிக்கிறிய, அவங்க வாயால சொல்றது மட்டும்தான் நீங்க, உங்க வாயை திறந்து உங்களால எதுவுமே எங்கேயுமே பேச முடியாது. இந்த ராச தந்திரன்றாங்க இல்ல, அண்ணாமலைய தூக்க வச்சான் பத்தீங்களா? தூக்குனதுக்கு அப்புறம் தானே எங்க ஐயா இடத்த விட்டு நகரவே ஆரம்பிச்சாரு சொன்னாங்க. எங்க அதே தைரியத்தோட போயிட்டு செல்லூர் ராஜான்னு சொல்லிட்டாரு, அப்பெல்லாம் நாங்க எதுவும் சொல்லலன்ட்டு. ஏன்னா சொன்னா பதிலுக்கு என்ன ரிவிட் அடிப்பாங்கன்றது நல்லாவே தெரியும்.
கொங்குல போய் சொல்ல சொல்லுங்க, கோயம்புத்தூர்ல இல்ல அங்க காங்கயத்துல ஈரோட்ல எங்கேயா சொல்ல சொல்லுங்களே பாப்போம். அண்ணாமலையை தூக்க வச்சது நான் தான், என்னோட இதுலதான் பிரஷர்னாலதான் அண்ணாமலை இப்ப பதவியில இல்ல, சொல்ல சொல்லுங்க ஒத்துக்கிறோம். அப்படி ஏதாச்சும் ஒரு நம்மளும் உங்களுக்கு தான், நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லுங்களே பாப்போம். உங்களுக்கு தான் எந்த பயமும் கிடையாது இல்ல, சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா ஐயா எங்களுக்குள்ள சொன்னாப்புல, எங்க உண்மையில எனக்கெல்லாம் வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்து காத்திருந்தது மத்தவங்களை பத்தி தெரியல, நம்ம எக்காந்த முத கொண்டு நான் இனிமே இவங்க கூட சேர மாட்டேன்னு சொல்லியிருக்கேனா இல்லையாடா? அப்புறம் உள்துறை அமைச்சர் வந்தா எனக்கு என்ன, பிரதமர் வந்தா எனக்கு என்ன, நான் முடியாது, நான் கூட்டணிக்கு இவங்க கூட சேர மாட்டேன், என் தன்மானத்தையும் என் கட்சியோட மானத்தையும் வித்து நான் வந்து இவங்களுக்கு வந்து உள்ள போகணுன்ற அவசியம் இல்லை. அப்படி ஒண்ணு ஜெயிக்கணுன்றதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, தோத்தாலும் பரவாயில்ல, நான் தனியா கூட நிக்கிறேன். அப்படி ஏதாச்சும் ஒரு முடிவு எடுப்பான்னு தான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இப்ப இந்த இடம் ஒரு ஒன்றரை வருஷ டைம்ல எவ்வளவு முறை அவங்க வாயால சொல்லியிருக்கா தெரியுமா, நாங்க நாடாளுமன்ற தேர்தலில் நாசமா போனதுக்கு காரணம் இவங்க தான், பாசக தான், இவங்க மட்டும் இல்ல, இவங்க கூட இல்லாம இருந்திருந்தோம்னா நாங்க எங்க மரியாதையை எங்க ஊர்ல நாங்களே வந்து மண்ணுல போட்டு புதைச்சிருக்க மாட்டோம். எங்களை எவ்வளவு அசிங்கமா திட்டினாங்க, எவ்வளவு கேவலமா பார்த்தாங்க தமிழ்நாட்டுல எங்களை. கௌரவமா இருந்த கட்சி. அதே ஒரு காலத்துல காலிம்பல் அடிச்சு விட்டு வெளியில நின்று வேடிக்கை பார்த்தாங்க நம்மளை கூப்பிடுவாங்கன்ட்டு. இந்த இன்ஜினியர் காலேஜ் கவுன்சில் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, நம்ம பேரு வருதான்னு பாரு, நம்ம கூட்டணிக்கு நம்ம பேர், அப்பேற்பட்ட ஒரு கட்சி சார். இப்ப கழுத்து கழுத்துல கத்திய வச்சு அழுத்துறாங்க, கையெழுத்து போறியா கழுத்துல ஏத்தவான்ட்டு. அப்படித்தான் இது வரைக்கும் இப்ப போயிருக்கு. ஆனா அடிமட்டத்துல இருந்து வேலை பார்க்கறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டுமே இதோட விளைவு என்னன்னு, மேல இருக்கிறவங்க எவங்களுக்குமே எதுவுமே, ஏன்னா அங்க யாரும் எதுவும் பேச போறது இல்ல. கீழே இருக்கிறவங்க கூனி குறுகி அந்த வேலையை பார்த்துட்டு உட்கார்ந்து. ஆனா அவங்களுக்கு ஒரே ஒரு இது என்ன தெரியுமா, இவ்வளவு நடந்ததும் தப்பு கிடையாது. ஏன்னா இது ஆட்டோமேட்டிக்கா அங்கேதான் போய் சேரும், அதோட டிசைன் அப்படிதான் இருக்கு. ஏன்னா இங்க திமுக காங்கிரஸ் கூட இருக்கிறப்போ ஒரு தேசிய கட்சி கூட கூட்டணி வைக்கணும், இன்னொரு தேசிய கட்சி இது மட்டும்தான். ஆனா அப்படி போறப்ப பரவாயில்ல, நான் போனாலும் அதான் போக மாட்டேன்னு சொன்னேன், இருந்தாலும் இப்ப போறேன், நான் போறேன்னா அங்க நான் அதான் இங்க நான் தான் கிங்கு, நான் வச்சதுதான் சட்டம் பாங்கல்ல, அதே மாதிரி ஏன்னா இப்ப நடக்க போற தேர்தல் பிரதமருக்கான தேர்தல் இல்ல, ஐயா பழனிசாமி பிரதமர் வேட்பாளர் இல்ல, அவங்க தயவு வேணுன்றதுக்கு தமிழ்நாடு முதல்வர் வேட்பாளர். உங்க அதிமுகவோட தயவு தான் பாசகவுக்கு தேவை. தமிழ்நாட்டுல பெரிய கட்சினா ரெண்டே ரெண்டு தான், ஒன்னு அதிமுக, இன்னொன்னு திமுக, வேற எதுவுமே கிடையாது. உண்மை அதுதான். இது வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. அதிமுகவுக்கு மாற்று திமுக, திமுகவுக்கு மாற்று அதிமுக. ஆனா இடையில பாச இங்க சொன்னாங்களே, போன நாடாளுமன்ற எலெக்ஷன்ல சொன்னாங்களே, பாச அண்ணாமலை சொன்னா அப்படியே எங்களால தான் அவங்க இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க, இல்லாட்டி இன்னும் கேவலமா தோத்து இருப்பாங்கன்னு சொன்னாங்கப்பா. நாங்க இருந்ததுனாலதான் கொஞ்சம் கௌரவமாவது இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அவ்வளவு எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இப்ப மறுபடியும் அதே கட்சியில கூட்ட கூட்டணி வச்சிருக்காங்க. அதே கட்சி அதே ஆளு வளர்ந்துருச்சோ இல்ல அவங்க சொன்னது உண்மைன்னு நீங்களும் நம்பிட்டீங்களோ, இல்ல உங்களுக்கு உங்க மேல கான்பிடன்ட் இல்லையோ? பாசகவை நம்புற அளவுக்கு கூட அதிமுக இருக்க உறுப்பினர்களை நம்புறதுக்கு ஐயாவுக்கு மனசு இல்ல. இல்லப்பா தோணுமா தோணா? தனியா நின்னு பெரிய தொண்டர் படை உள்ள ஒரு கட்சி, அதிக எண்ணிக்கை உள்ள தொண்டர் படை, உண்மைதானே? நீங்க தானே சொல்லிருக்கீங்க. அந்த அதிக எண்ணிக்கை உள்ள தொண்டர் படைய இப்ப அத்தனை பேரும் எங்கேயாவது பாசகவுக்கு மாறி இணைஞ்சிட்டாங்களா என்ன? தமிழ்நாட்டுல பாசக இல்லாம அதிமுகவால ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு நிலைமை வந்துருச்சுன்ட்டு ஐயா பழனிசாமி நம்பி இருப்பாரு போல. இல்லப்பா எதுவாத்தான் இருக்கா அதிமுக உண்மையில கீழே இருக்கவங்களோட ஒரு பேசிக் விஷயம் என்ன தெரியுமா சார்? கட்சி அதாவது கூட்டணி அமைச்சது கூட தப்பு இல்லை, கூட்டணி வேணும். ஆனா அந்த கூட்டணியோட தலைமை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடியார்னு அறிவிக்கிறாங்களே, அத ஒருத்தன் கூட நம்புறதுக்கு தயாரா இல்லை. உண்மை அதுதான், அவரோட நிலைமையுமே அதுதான். ஒண்ணு இல்ல, பல இடங்கள்ல நாடாளுமன்றத்துல டெபாசிட் இழந்தது. இழந்த டெபாசிட்டை மீக்கிறதுக்கு அவனுக்குள்ள என்ன பண்ணாங்கன்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வருது. இப்போ ஜெயிக்கணும் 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 வாயால சொல்றோம்ல, அதை ஜெயிக்கிறதுக்கு இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க? என்ன பாசக கூட கூட்டணி வச்சுட்டா போய் டவுன் சவுத்துல ஜெயிச்சு தேனியில ஜெயிச்சிடலாமா, திருநெல்வேலியில ஜெயிச்சிடலாமா, தூத்துக்குடியில ஜெயிச்சிடலாமா கேக்குறாங்க. இப்ப அதுக்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க? எங்க இருந்து இதுக்கெல்லாம் பேலன்ஸ் பண்ண போ உங்ககிட்ட இருந்து இருக்கிறத அவன் வாங்கி புடுங்க பாக்குறான், அதுக்குதான் நீ அவனை பத்திரமாக்க வச்சு கூப்பிடுற. ஆனா கீழே இருக்கவங்க தெரியாது கூட அவங்க தெரியாம எல்லாம் கிடையாது. எது நடந்தாலும் பரவாயில்ல, என்ன வேணாலும் என்கிட்ட இருந்து நான் எடுத்துக்க, ஆனா என்னைய மட்டும் ஒண்ணும் பண்ணாதன்ற ஒரு நிலைமையில தான் இங்க உட்கார்ந்து இருக்காங்க. சிம்பிளான ஒரு விஷயம் சொல்றேன் சார், இவங்களை சேர்க்க மாட்டேன்னு ஆரம்பிச்சிருக்காருல்ல, ராமநாதபுரத்துல பேரில்லாத ஒரு கட்சியில போட்டி போட்டு இதுவரை இல்லாத ஒரு சின்னத்துல நின்னு டெபாசிட் இழக்க வச்சிருக்காப்புல ஒரு மனுஷன்.
இதே நிலைமை பல இடங்கள்லையும் தொடர்ந்துச்சு. ஒரு பிராண்டட் கட்சி ஒண்ணுமே இல்லாத ஒருத்தன் கூட போட்டி போட்டு சண்டை போட்டு தோத்து போயிருக்கு அப்படின்றப்போ அதை மேனேஜ் பண்றது அங்கதான் சார் இருக்குது ராஜதந்திரம், சாணக்கியத்தனம் எல்லாமே. அத்தை விட்டு விட்டு நான் நினைச்சவனை வெளியில கொண்டு போய் வைக்கிறது, நான் நினைச்ச தனி மனுஷனா ஜெயிக்கலாம், ஆனா ஒரு இயக்கத்தோட தலைவனா தொடர்ந்து தோத்துக்கிட்டு வர்றாப்புல. இந்த கூட்டணியும் அவர் வந்து இந்த கட்சியை மேல தூக்கி கொண்டு வர்றதுக்காக அமைச்ச மாதிரி தெரியலட்டு கீழே இருக்கிறவங்களோட வருத்தம். அது என்னன்னு போக போகதான் தெரியும். ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷம் இன்னும் எவ்வளவு பேச்சுக்களை, எவ்வளவு அவமானங்களை, எவ்வளவு அசிங்கங்களை ஐயா தாங்கிக்க போறாரு, எதிர்கொள்ள போறாருன்றது தெரியல. பாப்போம், போக போகதான் தெரியும். ஆனா எவ்வளவு அடிச்சாலும் ஐயா கொஞ்சம் கூட அசர மாட்டாருன்னு வைங்கல, பக்கத்துல ஒருத்தர் சென்ட்டு போறவனை கூட்டிட்டு வந்துருவாப்புலன்னு நினைக்கிறேன். அடிச்சு அதெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடுவாரு. பாப்போம் என்ன நடக்குது. நன்றி.